அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொளியில நாம பார்க்க இருக்கக்கூடியது பலன் பார்ப்பது எப்படி அப்படிங்கிறதுல பாடம் முப்பத்தி ரெண்டு, தனுசு லக்கணம். தனுசு லக்கணம் யோகாதிபதிகள் யார், பாதகாதிபதி யார், மாரகாதிபதி யார், லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் யார், இதை நம்ம பார்க்க போறோம். தனுசு லக்கணத்திற்கு மொத்தமாக நான்கு வீடியோ வரப்போகுது. இது முதல் வீடியோ. அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்த்து பலனடைஞ்சுக்கோங்க. அதற்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்காக லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு லக்கணம். நீங்கள் தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. யார் யாரெல்லாம் நல்லது செய்வார்கள்? சப்த கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த கிரகங்களில் நமக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம் எது என்று அறிந்துவிட்டால் அந்த கிரகத்தை அடிப்படையில் நாம் செயல்பட்டோமேயானால் வெற்றி என்பதை நோக்கி பயணப்படலாம். இப்ப பாருங்க, திரிகோணாதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த யோகாதிபதிகளாக வரக்கூடியவர்கள் நமக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள். திரிகோணாதிபதினா என்ன? ஏற்கனவே நம்ம கடந்த பாடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகள். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகள் நமக்கு யோகாதிபதிகளாக வருவார்கள். இன்னொரு ஆதிபத்தியம் ஆறாம் ஆதிபத்தியம் பெறாமல் வரணும், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்று நாலு ஒன்று ஆறு வரக்கூடாது. ஒன்று எட்டு வரலாம், ஒன்று பன்னெண்டு வரலாம். இப்படி இருக்கக்கூடியதெல்லாம் நமக்கு யோகாதிபதியாக வரும். இதை பற்றி ஏற்கனவே நம்ம விரிவாக நீங்கள் மேஷலக்கணமாக இதை பாருங்கிறதெல்லாம் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். உங்களுக்கு அது பார்க்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அதை பார்த்துட்டு வாங்க. சரி, தனுசு லக்கணம் ஒன்றாம் ஆதிபத்தியமும் நான்காம் ஆதிபத்தியமும், அதாவது ஒன்றாம் ஆதிபத்தியம் தனுசு, தனுசு லக்கணத்துக்கு, நாலாம் ஆதிபத்தியம் மீனம். இந்த ரெண்டுக்கும் அதிபதியாக வரக்கூடிய குரு லக்னாதிபதியாக வருவதனால் யோகாதிபதியாக நமக்கு வருவார். அதைத்தான் இங்க யோகாதிபதிகள் அப்படிங்கிறதுல குரு அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்து ஐந்தாம் ஆதிபத்தியமும், அதாவது மேஷம், தனுசு லக்கணத்துக்கு அஞ்சாம் இடமாக வரும். பனிரெண்டாம் ஆதிபத்தியமும், அதாவது விருச்சிகம், பனிரெண்டாம் இடமாக வரும். இப்ப ஐந்தாம் ஆதிபத்தியமும் பனிரெண்டாம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய செவ்வாய் நமக்கு யோகாதிபதியாக வருவார். சார், பனிரெண்டு என்பது மறைவு ஸ்தானம் தானே, அது கெட்டவரா எடுத்துக்கிட கூடாதா அப்படின்னா இதற்காக நீங்க கடந்த வீடியோஸ் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரியா? ஆகையினால ஐந்தாம் ஆதிபத்தியமும் பனிரெண்டாம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய செவ்வாய் தனுசு லக்கணத்திற்கு இன்னொரு யோகாதிபதி.
அடுத்து ஒன்பதாம் ஆதிபத்தியம், தனுசுலிருந்து ஒன்பதாம் இடமாக வரக்கூடிய சிம்மம். இந்த சிம்ம அதிபதியான சூரியன் இன்னொரு யோகாதிபதி. ஒரே வீடு தான் சூரியனுக்கு, ஆகையினால பிரச்சனை இல்லை. அப்போ லக்னாதிபதியாக வரக்கூடிய குரு, ஐந்தாம் ஆதிபத்தியம் பன்னிரெண்டாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய செவ்வாய், ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சூரியன், இந்த மூன்று பேரும் தனுசு லக்கணத்திற்கு நல்லதை செய்யக்கூடியவர்களாக யோகாதிபதிகளாக வரக்கூடியவர்கள். இந்த மூன்று பேரும் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாருங்கிறத பொறுத்து தான் அவர் நல்லது செய்கிறாரா, நல்லது செய்ய முடியாத நிலையில இருக்கிறாரா, அப்படி நல்லது செய்ய முடியாத நிலையில இருந்தா அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த உலகம் முழுக்க மக்கள் தேடி ஓடி ஆடி அங்கங்க கோவில் குளம்னு போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். யோகாதிபதிகள் நல்லா இல்லாததுனால. அது நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன செய்யணும், நல்லா இரு இல்லாமல் இருக்கக்கூடிய கிரகங்களை எப்படி நமக்கு அருள்பாலிக்கிற மாதிரி செய்யணும் என்பதை இரண்டாவது வீடியோஸ்ல நான் போடுறேன். சரியா? ரைட். இப்போ பாதகாதிபதி யார்? இந்த தனுசு லக்கணம் உபய லக்கணம். ஏற்கனவே நம்ம ஒரு விதி சொல்லியிருக்கோம். சர லக்கணத்திற்கு பதினோராம் இடத்து அதிபதி பாதகாதிபதி, ஸ்திர லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி பாதகாதிபதி, உபய லக்கணத்திற்கு ஏழாம் இடத்து அதிபதி பாதகாதிபதி என்கிற விதிப்படி தனுசு என்பது உபய லக்கணம். இந்த உபய லக்கணத்திற்கு ஏழாம் இடமான மிதுனம் பாதகஸ்தானம். அந்த மிதுன அதிபதியான புதன் பாதகாதிபதி ஆவார். அதைத்தான் நம்ம இங்க பாதகாதிபதி புதன் அப்படின்னு எழுதியிருக்கோம் போர்டுல. அடுத்து மாரகாதிபதி. மாரகாதிபதி அப்படின்னா எந்த லக்கணத்திற்கும் ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் மாரகாதிபதி என்று வருவார்கள். அந்த வகையில் ஏழாம் அதிபதி ஏற்கனவே பாதகாதிபதியாக வந்து அவரும் கெட்டவர் தான். ஆக இரண்டாம் அதிபதியான சனி நமக்கு மாரகாதிபதி. சார், உபய லக்கணத்திற்கு அடிஷனலா மூன்றாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் நமக்கு மாரகாதிபதி அப்படின்னு சொல்றாங்களே, மாரகாதிபதினா என்ன? லக்கண அசுபர் தான். இங்க மூணு மூணாம் அதிபதியான சனியும் லக்கண அசுபர் தான். அடுத்து பதினோராம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் அவர் ஆறு கூடையவராக வந்ததுனால அவரும் லக்கண அசுபர் தான். இதுல ஒன்றும் கருத்து வேறுபாடு வேண்டாம். சரிங்களா? சரி, இப்போ நமக்கு மாரகாதிபதி சனி, சுக்கிரனையும் சேர்த்துக்கோங்க. அவர் இதை விட ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியாக வர்றதுனால அவரும் லக்ன அசுபர் தான். ரைட். அடுத்தபடியாக லக்கண அசுபர்கள்.
மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் எல்லாமே நமக்கு லக்கண அசுபராக வருவார்கள். இங்க பன்னிரெண்டாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் ஆதிபத்தியம் என்கிற திரிகோணாதிபத்தியம் பெற்று வந்ததுனால அவர் லக்கண சுபரா மாறுகிறார். பன்னிரெண்டாம் ஆதிபத்தியத்தை போல கெடுபலனை செய்ய மாட்டார், ஐந்தாம் ஆதிபத்தியத்தை போலதான் அவர் நற்பலனை செய்வார் என்கிற விதிப்படி இங்க பன்னிரெண்டாம் ஆதிபத்தியம் அப்படிங்கிறது கெடுதல் இல்லை. மீதம் இருக்கக்கூடிய மூன்றாம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சனி ஏற்கனவே மாரகாதிபதி என்கிற கெட்டவராக வந்துட்டதுனால அவரும் கெட்டவர் தான், லக்கண அசுபர் தான். அடுத்து தனுசு லக்கணத்திற்கு ஆறாம் ஆதிபத்தியம் ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஆறாம் இடத்து அதிபதியாகவும் பதினோராம் இடத்து அதிபதியாகவும் வரக்கூடிய சுக்கிரன் லக்கண அசுபராக கருதப்படுகிறார். இங்கு பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம் அப்படின்னு நாங்கள் நினைச்சிட்டு இருக்கோமே சார், இப்ப இவர் ஆறாம் இடத்து அதிபதியாக வந்ததுனால கெட்டவர் தானா? ஆமா, கெட்டவர் தான். பதினொன்னு என்பது இன்னொரு அடிஷனலா உபயலக்கணத்துக்கு மாரகத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக சுக்கிரன் வந்துடுவார். ஏன்னா ஆறாம் இடத்து அதிபதியாக வந்ததுனால பதினோராம் இடம் என்கிற லாபஸ்தானம் அப்படிங்கிற பெயரை மாற்றி அங்கு லக்கண அசுபராக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆக தனுசு லக்கணத்திற்கு ஆறுக்கும் பதினொன்னுக்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சுக்கிரனும் லக்கண அசுபர் தான். அடுத்தபடியாக தனுசு லக்கணத்திற்கு எட்டாம் இடம் கடகம். அந்த கடக அதிபதியான சந்திரன் லக்கண அசுபராகவே கருதப்படுகிறார். எவ்வளவு ஈஸியா இருக்கு பார்த்தீங்களா? ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே யார் யாரெல்லாம் நமக்கு நல்லது செய்யறவங்க, யார் யாரெல்லாம் நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்து வச்சிடணும். நல்லது செய்யக்கூடிய கிரகம் நல்லா இருந்தா நல்லது செஞ்சிடும், நல்லா இல்லாத பட்சத்துல நல்லது செய்ய முடியாமல் தான் இருக்குமே ஒழிய அதனால் கெடுதல் ஏற்படாது. ஆனா கெட்ட கிரகம், நமக்கு லக்கண அசுபராக வரக்கூடிய கிரகங்கள் அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து நல்லது செய்யக்கூடியதாகவும் மாறிவிடும். ஒரு சில இடங்கள்ல அமர்ந்துட்டா அதனால கெடுதலை பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. இந்த விஷயங்கள் எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருந்தா, யோகாதிபதிகள் எப்படி இருந்தா நல்லது செய்யும், நல்லது செய்ய முடியாமல் இருக்கும், லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய கிரகம் எப்படி இருந்தால் நமக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கும் என்பதை அடுத்த காணொளியில நம்ம பார்க்க இருக்கிறோம். ஆகையினால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. உங்களுடைய ஆதரவே எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோ போடுவதற்கான ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும். ஆகையினால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.